Guys, welcome to Hollywood Tamil veriyan channel. என்னோட பேர் விஜய். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 2023இல் science fiction action movie the creator movie review பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூவியோட கதை பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐ டெக்னாலஜி ரோபோட்ஸ் வச்சு தான் மூவிங் ஆகும் அந்த மூவி. இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோட்ஸ் வந்து அமெரிக்கன்ஸ் வந்து உருவாக்குறாங்க. பல டெஸ்டிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல டெஸ்டிங் பண்ணி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, டாக்டருக்கு ஆப்ரேஷன் அண்டு டிரைவிங்க்கு, வேலைக்கு, பிளேஷிப்பில், ராக்கெட் லான்ச்சுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் காலத்துக்கு நல்லா சந்தோஷமாக இருந்த ரோபோட்ஸ்லாம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து ஒரு நியூக்ளியர் பாம்பு வெடிக்குது. அதில் வந்து 10 லட்சம் பேர் இறந்துடுறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் கவர்மெண்ட் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, இனிமேல் ஏஐ டெக்னாலஜி இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அழிக்கணும்னு சொல்லி. சில கண்ட்ரி வந்து ஒத்துக்கலை, சரிங்களா. எனக்கு சில கண்ட்ரிலாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கனால அவங்களாம் இன்னும் வச்சுட்டு இருக்காங்க. அமெரிக்கன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சிட்டியில் இருக்கிற எல்லா ரோபோட்ஸும் அழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற கண்ட்ரிலாம் பேச்சு கேட்க மாட்டாங்க அமெரிக்கன்ஸ் பேச்சு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு பேஷிப் வந்து உருவாக்குவாங்க. அதில் வந்து அதிநவீன ஆயுதங்களாக இருக்கும். டார்கெட் வந்து ஃபிட் பண்ணிடுவாங்க. அது வந்து லேசர், எந்த பூமிக்குள்ள யார் யார் ஏஐ டெக்னாலஜி வச்சுருக்காங்களோ அது லேசர் மூலமாக அதை அட்டாக் பண்ணும். அது பவர்ஃபுல் டெக்னாலஜி. ஸோ அதை அழிக்கிறதுக்கு தான் நம்ம மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹேக்கிங் ரோபோட்ஸ் உருவாக்குறாங்க. அதை யூஎஸ் கவர்மெண்ட் கண்டுபிடிக்குதா இல்லையா, அதை அழிச்சாங்களா இல்லையா, நீங்கள் மூவி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஹீரோ தான் நான் மெயின் கான்செப்ட் நான் சொல்லியிருக்கணும். ஆனால் நீங்கள் மூவி பாருங்கள், ஹீரோ வந்து தொடர்ந்து பாருங்கள், சரிங்களா. மற்றபடி செம்மையாக இருக்குது ஆக்ஷன். அப்புறம் வந்து புதுசு புதுசான ரோபோட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். எனக்கு வியப்பாக இருந்தது, செம்ம ரியாலிட்டிக்காக இருந்தது இந்த மூவியே, சரிங்களா. விஎஃப்எக்ஸ்லாம் செம்மையாக இருந்தது, கிராஃபிக்ஸ்லாம் நல்லா இருந்தது, சவுண்டு குவாலிட்டி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து குறைய எதுவுமே இல்லை. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போகும், சரி. ஆனால் நல்லா தான் இருக்குது. மற்றபடி குறை எதுவுமே சொல்ல முடியாது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிட்டு போயிடுறேன். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டெக்னாலஜி இருக்குது. என்ன டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவரோட நினைவுகள் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ரோபோட்ஸுக்கு வந்து ஒரு பென்ட்ரைவ் மூலமாக காப்பி பண்ணி அவரோட நினைவுகளை அந்த ரோபோட் மூலமாக ரிப்போர்ட் பண்ணி கேட்குறாங்க. அது செம்ம டெக்னாலஜி ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க, நீங்கள் உயிரோடு இருக்கும்போது சரி, உங்கள் டேட்டாலாம் ரெக்கார்ட் பண்ணி ஒரு ரோபோட்ஸ் ஃபிட் பண்ணிட்டீங்க, லைஃப்லாம் அந்த ரோபோட்லேயே இருக்கலாம். அதுமாதிரி டெக்னாலஜிலாம் வருமானு தெரியல. இது நடக்கிறது பார்த்தீங்கன்னா 2065இல் இந்த சம்பவம் நடக்குது, சரிங்களா. இது ஃப்யூச்சரில் வந்தால் நான் கண்டிப்பாக ரோபோட்ஸே நான் ஆகணும், எனக்கு அதான் ஆசை. மற்றபடி நிறைய இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி இது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 2023இல் பெஸ்ட் ஆக்ஷன் சயின்ஸ் ஃபிக்ஷன். உங்களுக்கு சயின்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மூவி நான் சஜெக்ஷன் பண்ணுவேன். ஸோ கைஸ், நம்ம அடுத்த வேலை சந்தரமான மூவியில். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு என்ன மூவி ரிவ்யூ பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கா, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மூவி வந்து இங்கிலீஷ் வெர்ஷன் தான் இருக்குது. தமிழ் டப்பிங் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் ஆட் பண்ணுறேன் டெலிகிராமில். ஸோ ஓகே கைஸ், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வேலை சந்திப்போம். நான் உங்கள் விஜய். Okay, bye bye.